பக்கம் முப்பத்தி ஆறு. இப்போ மேலே சொன்னப்பட்டதெல்லாம் விரிவான பகுதி, சொர்க்கம் நரகம். அப்படி நரகத்துக்கு போகும்போது துன்பப்படுத்துகிறாரு முறையா அப்படின்னு கேட்டபோது மருத்துவர்கள் செய்கின்ற சிகிச்சை போல நன்மைக்காகத்தான் செய்யப்படுகிறது என்ற நியாயமும் சொல்லிட்டார். இதே நியாயத்தை சிவஞான சித்தியாரும் சொல்லுகிறது. அப்படியே உங்கள் புத்தகத்தில் பாருங்கள், முப்பத்தி ஆறாவது பக்கத்தில் கீழேருந்து நாலாவது பற்றி பாருங்க. மேலே ஒரு செய்தி எழுதியிருக்கிறார் பாருங்க. நோய் நீக்குதலில் மருந்து செய்தல், உதிரங்களைதல், அறுத்தல், சுடுதல் முதலிய செயல்களை பரிமேல் அழகர் திருக்குறள் உரையில் குறிப்பிட்டுள்ளார். எங்க மேலே இருக்குது அந்த குரு திருக்குறள், வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மானாத காதல் நோயாளன் போல். திருக்குறளில் அப்படி இங்கே கீழே கொடுத்துட்டார், உரையை எடுத்து கொடுத்துட்டார். இதற்கு சித்தியார் பாட்டு பாருங்க. மண்ணுலே சில வியாதி, எல்லா வியாதிக்கும் இல்லை, மண்ணுலே சில வியாதி மருத்துவன் அருத்தியோடும், அதாவது துணைக்கு நர்ஸ், அருத்தியோடு. சிவபெருமான் எப்படி வருவார்? தானும் தன் தையலுமாக. இவர் டாக்டர்னா அம்மா நர்ஸாக வருவாங்க, என் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு, வேற ஒன்று. அப்படி இப்படி இறைவன் போ, இவர் உழவனாக போனால் அம்மா உலத்தியாக வருவாங்க, அவர் நெசவாளர் போனால் அவங்க நெசவுக்கு தே உதவி பண்ணக்கூடிய நெசவாளியாக வருவாங்க. இப்படி தாங்க இறைவனும் இறைவியும் இருக்கிற கோலம். அதை தான் இங்கே சொல்றாரு, அருத்தியோடும் திண்ணமாய் உறுதியாக அறுத்து கீறி தீர்த்திடும். அந்த நோயை அந்த உடம்பை கிழிச்சு கீறி வெளியே எடுத்து தச்சு நோயை குணமாக்குவார். சில நோயெல்லாம், இது நோயில் ஒரு வரை இந்த சிகிச்சை, இன்னொன்று எப்படி இருக்குன்னார், சில நோயெல்லாம் கண்ணிய கட்டி பாலும் கலந்துடன் தீர்ப்பன். இப்போ கசப்பு மருந்தை பாலோடு கலந்து, கசப்பு மருந்தை தேனோடு கலந்து சாப்பிடுப்பான்னு கொடுத்துருவாராம். அப்போ கசப்பு தெரியாமல் மருந்து ஊட்டுவதும் உண்டு, வலி புலப்படு வண்ணமாக சிகிச்சை செய்வதும் உண்டு. அதை எப்படி தீர்மானிப்பது? நோயாளி, நோயினுடைய தன்மை, இவற்றை மருத்துவன் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்வது. இவர் நம்ம ரொம்ப பிடிச்சமானவர், ரொம்ப விருப்பமானவர், இவருக்கு கிளிக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பார்க்க மாட்டார். அவருக்கு நல்லா நன்றாக எது ஆகுமோ அதை செய்யணும். எனவே அதில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் முடிவெடுக்க வேண்டும். அதனால தாங்க சொன்னார், சில நோய்கள் எல்லாம் கண்ணிய கட்டிய பாலும் கலந்து உடன் தீர்ப்பன். அதுபோல் அண்ணலும் இங்க அண்ணல் சிவபெருமான், அண்ணலும் இன்ப துன்பம் அருத்தியே வினையறுப்பான். நம்ம செஞ்ச வினை எப்படி நீக்கணும்? இன்பத்தை ஊட்டியும் துன்பத்தை ஊட்டியும் தான் வினையை கழிக்க முடியும். வினை எப்படி கழியும்? இன்பத்தை ஊட்டி இன்பத்தை கழிப்பது, துன்பத்தை ஊட்டி துன்பத்தை கழிப்பது. அப்ப நமக்கு ஊட்டப்படுகிற வினையெல்லாம் எதற்காக? கழிப்பதற்காக. அதை கருத்தை மனதில் வைத்து கொண்டா என்ன பண்ணலாம்? விரும்பி மருந்து சாப்பிடலாம். கொடுங்க டாக்டர், மாத்திரை தானே, சாப்பிட்டுக்கலாம் விடுங்க, இன்னும் ரெண்டு கொடுங்க சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. ஏன் இன்னொரு தடவை உங்களை பார்க்க வரக்கூடாது, எனக்கு முக்கியமான வேலை அதுதான், வந்ததே போதும், இனி நான் வந்து உங்களை பார்க்க. அப்ப நோயின் தன்மையின் காரணமாக இனி வாராதிருப்பதற்கு வழி தேடுவது, அதை தான் அதை தான் சித்தியார் பாட்டு இங்கே கொடுத்திருக்கிறது, அதை சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். இனி நம்ம வணக்க பாடல் ஒன்பதாவது வணக்கத்துக்கு வந்துடுவோம். பாருங்க. பல்லுயிர்க்கும் இன்ன வகையால் இரு வினைக்கண் நின்றறுத்தி முன்னை முதல் என்ன முதல் இல்லோன் நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு செல்காலம் பின் நரகம் சேராமை நல்ல நெறி எய்துவதோர் காலம் நல்ல நெறி எய்துவது ஓர் காலம் தன் அன்பரைக் கண்டு இன்புறுதல் தன் அன்பரைக் கண்டு இன்புறுதல் உய்யும் நெறி சிறிதே உண்டாக்கி பையவே பையவே மட்டாய் மலராய் வரு நாளில் முன்னை நாள் மொட்டாம் உருவமாம் முறை போல கிட்டியதோர் நல் பிறப்பில் பிறப்பித்து கிட்டியதோர் நல்ல பிறப்பில் பிறப்பித்து நாடும் வினை எல்லை இரண்டும் இடை ஒப்பில் பல்பிறவி அத்தமதில் அன்றோ அளவு என்று பாத்திருந்து சத்தி பதிக்கும் தரம் போற்றி. இதான் அந்த வினை சுழற்சியிலிருந்து அந்த உயிரை எப்படி வெளியே கொண்டு வரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். எப்போ கொண்டு வருவார்? இங்கே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா வெளியே வந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா சிக்கி கொண்டோமப்பா, இன்னும் சுழன்று கொண்டு தான் இருக்கிறோன்னு அர்த்தம். பாருங்க, அப்படியே உரைப்பகுதி. பல்லுயிர்க்கும், இது எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதமுடைய எல்லா உயிருக்கும், மனிதனுக்கு மட்டும் நினச்சிக்காதீங்க, எல்லா உயிருக்கும். எனவே பல்லுயிர்க்கும் இன்ன வகையால், இது சொர்க்கம் நரகம் மண்ணுலகம் என்ற சுழற்சி, இன்ன வகையால் இருவினைக்கண் நின்றருத்தி.
இதுவரை கூறப்பட்ட முறையில் கருத்து அருளிய பல உயிர்களுக்கும், சொல்ல காத்தருளிய பல உயிர்களுக்கும் கட்டுநிலை நீங்கும் வரை, அதாவது ஆணவ மலத்தோடு கட்டுண்டிருக்கிற அந்த நிலை நீங்கும் வரை இருவினை பயன்களை நுகரச் செய்து, பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவிக்க வைக்கணும், செய்ததை அனுபவிக்க வைக்கணும். அப்படி அனுபவிக்க செய்து முன்னை முதல் என்ன முதல் இல்லோன், சிவபெருமான் பெருமை என்ன அப்படின்னு கேட்டால், முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் அப்படிங்கிற பெருமையுடைய பெருமை. அது சொல்ல பாருங்க, தனக்கு மேல் ஒருவன் இல்லாத எங்கள் எல்லா உலகுக்கும் முதல்வனாகிய இறைவன். நாம வணங்குற தெய்வம் எத்தகையது? எல்லா உலகத்துக்கும் தெய்வம். அது மண்ணுலகத்துக்கான தெய்வம் அல்ல. மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம், எல்லா உலகத்துக்குமான ஒப்பற்ற தெய்வம் சிவம். அத்தகைய சிவத்தை இந்த பிறவியில நினைக்க, வணங்க, துதிக்க என்ன பேறு பெற்று அதை நீங்கள் தாங்க ஃபீல் பண்ணணும். எனக்கு என்ன வாய்ப்பியா, ச அருமை, எனக்கு கொடுத்தது போல யாருக்கு கொடுத்திருக்கிறார் என்று அவரவர் அறிவுக்குள்ள ஒரு ஒரு மகிழ்ச்சி வரணும். அப்போ தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு இன்பமான வாழ்க்கையாக, பயனுடைய வாழ்க்கையாக அமைவதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா என்னத்த வாழ்க்கைங்க, என்னத்தங்க, வந்தோம் போகிறோம், என்ன போங்க, ஒரே போர் அடிக்குது போங்க அப்படின்னு வெறுப்பு, சலிப்பு எல்லாம் கிடக்கும். அந்த வெறுப்பையும் சலிப்பையும் நாமெல்லாம் எத்தனையோ பிறவியில் கடந்துட்டு வந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கலாம் அப்படின்னு சிவபெருமாட்ட வந்து சேர்ந்துருக்கிறோம். அவர்கிட்ட வந்துட்டு சலிப்பு என்ன வேண்டி கிடக்குது, தூக்கி ஓரமாக போன சலிப்பாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கும் இடம் தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஞானசம்பந்த பெருமான் சொல்ல, தூங்கானை மாடத்தை தொழியா சலிப்பாய வாழ்க்கை ஒழியும்னார். யாருக்கெல்லாம் மனத்தில் சலிப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் தூங்கானை மாடம் போயிட்டு வாங்க ஒரு தடவை. ஐயா போக உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, பதிகத்தை படிங்க. ஒடுங்கும் பிணி பிறவு கேடு என்று உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கும் இடம் கருதீர் நின்றீர் எல்லாம் என்ன பண்ணலாம், தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஒன்று போய் தொழு, இல்லைன்னா அறிவாலாது தொழு. தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே அப்படின்னு இருக்கிற இடத்துல திசை நோக்கி நோக்கி ஒரு கும்பிடு போடலாமே, ஒன்றும் சிரமம் ஒன்றும் இல்லையே. ஏன் கூகுள் எடுங்க, மேப் எடுங்க, தூங்கானை மாடம் இங்கே இருக்கிற இடத்துல பாருங்கள், வடக்க காட்டுதா தெற்க காட்டுதா மேற்க காட்டு பாருங்க, இல்லை வடகிழக்கில் காட்ட, வடகிழக்கு நோக்கி ஒரு கும்பிடு போடுங்க. தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே என்ன காப்பாத்தியா.
சாமி நினைப்பார், பரவாயில்ல வர முடியலனாலும் திசை நோக்கி வணங்கிக்கிட்டானே, சரி கொஞ்சம் காப்பாற்றி விடுவோம் அப்படின்னு செய்கிறார். அருள் செய்வார், நிச்சயமாக செய்வார். ஏன்னா இறைவன் நினைவில் யாரெல்லாம் அவனை கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு காத்தலே அவனுடைய கடனாகிறது. இங்கிருந்து அங்கே போய் அவரை மறக்கதை விட இங்கிருந்து அவர் நினைப்பது சால சிறந்தது. அதனால் எப்பவுமே நினைவில் கொள்ளணும். முடிந்தவரை நம்முடைய நெஞ்சத்தில் அவரை நினைக்கிறதுக்கான பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும், வராமல். ஏன் நேற்று நினச்சதை இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக நினைக்கிறோமே, அது மாதிரி இன்றைக்கி விட நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நினைப்போம். நேற்று வந்து எப்போவாவது நமச்சிவாயம் சொன்னோம், இன்றைக்கி காலையில் நூற்றி எட்டு சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்கிறோமா இல்லையா? வந்துருச்சுமே, வந்துட்டோமே அந்த இடத்துக்கு. நாளைக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு சொல்ல மாட்டோமா என்ன? வந்துடுவோம். கொஞ்சம் வளர்ச்சி தானே, நிச்சயமாக வரும். ஆனால் ஒன்று, சிவம் விரும்பியவருக்குத்தான் வசப்படும். அந்த விரும்புகிறவங்களே வந்து சிக்கு, அவருக்கே சிக்குவான்னு சொல்ல முடியாது. ஏன்? அங்கே போகும்போது சாமி ஒரு பட்டியல் போட்ட, அவன் விரும்புவர்களுக்குத்தான் வசப்படுவான். என்னையா வம்பா போச்சு, இப்பதான் சொன்னீங்க கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சுன்னு பார்த்தா அப்புறம் ஒரு போர்டை போட்டீங்க என்னன்னு, அவன் விரும்புவருக்கு வசப்படுவான். ஏன்? மாணிக்கவாசகர் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். கண்ணீர் பெருக்கோடு நிற்க அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு இரும்பின் பாவை அணைய நான் பாடேன்னாரே. எனைப்பலர் நிற்க, கண்ணுல கண்ணீர் விட்டுட்டு கையை குவிச்சுக்கிட்டு நெஞ்சு தவிச்சுக்கிட்டு சிவமே சிவமே சிவமேன்னு காத்து கிடக்கிற கூட்டம் நிற்க, எங்கேயோ கடந்த என்ன போய் பிடிச்சியே பெருமானே ஐயா, இந்த கருணையை நான் என்னன்னு சொல்லட்டும். அவர் அழுது அழுது நிற்பதற்கு என்ன தெரியுமா காரணம்ங்க? என்னையும் ஒரு பொருளாக்கி, என்னையும் ஒரு பொருளாக்கி. அந்த வரிதான் அப்படியே மணிவாசகராக உருப்பெற்று நிற்கிறது. அந்த அந்த ஒரு தொடர், தனக்கு எந்த தகுதியும் இல்லை என்கிற உணர்வு தான் அவர் அப்படியே உச்சியில தூக்கி கொண்டு வச்சிருக்கிறார். எனக்கு தகுதி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பாதாளத்தில் கிடப்போம். மறந்துடக்கூடாது. எனவே திருவருள் அவன் செய்கிற உதவி, யாரெல்லாம் அவனை விரும்பி நிற்கிறோங்கிறது ஒன்று. நாம் விரும்பாமல் அவன் நம்மளை விரும்ப போவதில்லை. நாம் விரும்பினாலும் அவனுடைய விருப்பமும் அதில் கூடணும். நீங்கள் விரும்பாமல் அவன் விருப்பத்தை உங்கள் மேலே திணிக்க மாட்டான். விரும்பி நிற்பவரில் தன்னுடைய விருப்பத்தை கொடுத்து ஆட்கொள்ளுகிற திறமுடைய பெருமான் அப்படிங்கிறத நம் பெருமக்கள் உணர்த்துகிறாங்க. ஆங்காங்கு வரும்போது பார்ப்போம். ஆனால் இங்கே என்ன சொல்றாரு? இன்ன வகையால் இன்ன வகையால் இருவினைக்கண் நிறுத்தி, அந்த இருவினைகளை எல்லாம் கூட்டி வைக்கிறார். சொல்றார் பாருங்க, இதுவரை கூறப்பட்ட முறையில் காத்தருளி பல உயிர்களுக்கும் கட்டுநிலை நீங்கும் வரை இருவினை பயன்களை நுகரச் செய்து முன்னை முதல் என்ன முதல் இல்லோன் தனக்கு மேல் ஒருவன் இல்லாத உலகிற்கு முதல்வனாகி இறைவன் நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு. எல்லா உலகம்னார். எல்லா உலகம் இல்லை, எல்லா உலகமும் அப்படின்னு என்ன அர்த்தம்? புண்ணியத்திலுக்குன்னு எந்தெந்த உலகத்துக்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் நாம் போயிட்டு வந்துட்டோன்னு நினைக்கணும். சொர்க்கம் போயிருக்கீங்களா? தெரியலீங்களே அப்படின்னு சொல்லிடாதீங்க இனிமேல். அதெல்லாம் எப்போ போயிட்டு வந்தாச்சுங்க, அதெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னே போயிட்டு வந்துட்டேன், எத்தனையோ பிறவிலேயே போயிட்டு வந்தாச்சு. நரகத்துக்கு அதுவும் நல்லா போயிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கே தான் போகலான்னு இருக்கீங்க? சிவலோகத்துக்கு போகலான்னு இருக்கிறையா. ஏன் மற்றதெல்லாம் போய் போய் வந்த ஊர், இந்த ஊருக்கு எத்தனை நேரம் போகிறது, அது நமக்கு வேண்டாம். நம்ம போகிற இடம் நீ சிவலோகமாக. அப்போ நமக்கு இந்த அறிவு வருவதற்கே நீ அங்கே போய் போய் வந்தால் தான் வரும். அப்போ இந்த அறிவு வரும்போது நீங்கள் என்ன முடிவு பண்ணிக்கலாம்? நாம் பல பிறப்பில் சொர்க்கத்துக்கு போயிருக்கிறோம், பல பிறப்பில் நரகத்துக்கு போயிருக்கிறோங்கிற அறிவு இந்த பாட்டை படிக்கும்போது நமக்கு இப்போ தெரிகிறது. ஏன் இன்னைக்கு பெருமான் இருக்கிற உலகம் போகணுங்கிற அறிவு வாய்த்து இருக்குது இல்லையா? இந்த வாய்ப்பு எப்போ வந்துச்சு? சுற்றி சுற்றி வந்ததுனால வந்த வாய்ப்பு. இப்போ இந்த செயலை வைத்து கொண்டு தான் அதற்கான காரணம் அது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாங்க சொல்றாரு, அப்படியே உரை பாருங்க. நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு, செத்து செத்து பிறந்து பாருங்க, உயிர்களை ஈடேற்றும் இருவினைக்கு இருப்பிடமான மாயா உலகங்கள் மாறி மாறி வருகின்ற முறையில், மாறி மாறி வருகிற உலகில் செல்காலம் ஐந்தொழிலை நிகழ்த்தும் காலத்தில் பின் நரகம் சேராமே. இப்ப இருக்கிற அந்த பிறவியை முடிச்சுக்கிட்டு நரகத்துக்கு போகாம பின் செல்காலம் நரகம் சேராமே அத்தகைய உயிர் பின்பு நரகத்துக்கு செல்லாமல் நன்னெறி எய்துவதோர் காலம். நன்னெறி, ஞான நெறிக்கு நன்னெறின்னு பேர். எனவே நல்லதோர் நல்நெறி எய்துவதோர் காலம் தன் அன்பரை கண்டு. நம்மாலியா அவரு சிவபெருமான் என்ன சொல்லுவாரான்? நம்மால் சுந்தரர் அப்படித்தான் சொன்னார், நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. நாம சொல்லுவோம் இல்லையா, ஏன் ஆலியா அவரு சொல்ற ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பெருமான் சொல்லணுமா, நம் தமர் இவன் என் அடியான் என்று விளக்கும் சிந்தையால் உன் திருவடி அடைந்தேன் செல்லும் பொழில் திருப்புன்கூருளானே. சுந்தரமூர்த்தி சாமி தேவாரம் திருப்புன்கூர்.
இவன் என் அடியான் என்று. யார் அடியான்? அடியான் இல்லை, என் அடியான். ஏன் ஆலியா அப்படின்னு சுவாமி என்ன பண்ணாராம்? அவர் அப்படி ஈர்த்து கொண்டாராம். மணிவாசகரை அப்படித்தான் ஈர்த்து கொண்டார், சுந்தரரை அப்படித்தான் ஈர்த்து கொண்டார். இப்போ நாமளும் என்ன பண்ணோம்? நம்மளையும் அப்படித்தான் சுவாமி. அவர் நம்மாலியா அவரு அவன் சிவபெருமான் என்ன பண்ணுவார்? நம்மையும் நினைக்குமாறு நாம செய்யணும். இருக்கிற காலத்தில் நீங்கள் செய்கிற செயல் எப்படி இருக்கணும்? நம்மால் யாவரும் சொல்கிற மாதிரி செயலை இன்னைக்கு செய்யணும். நீங்கள் இன்னைக்கு அந்த வேலையெல்லாம் செய்யாம விட்டா நம்மால்னு சொல்லுவாரா என்ன? சொல்ல மாட்டார். அவன் உவக்கும் வண்ணமான ஒரு செயல் இந்த பிறவியில் இந்த வாய்ப்பு இன்னைக்கு அமைந்திருக்கிறது. நீ அடுத்த பிறவியில் இதே மாதிரி அமையுமா தெரியாதுங்க. அதைத்தான் நம்ம பெருமக்கள் அப்படியே ஓங்கி அறைந்தார் போல சொன்னாங்க. அவங்க சொல்லுகிற சொல் அப்படியே நெஞ்சுக்குள்ளே போய் ஆழமாக போய் பதியணும். வந்த வேலை பிறவி என்கிற கடலை கடக்க வந்திருக்கிறோம். அதுக்கு என்ன வழியோ அதைத்தான் தேடி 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 செய்துட்டே இருக்கணும். அதை விட்டு போட்டு நான் தொழில் பண்ண வந்தேன், நான் தொழில் பண்ணுறேன், நான் தொழில் பண்ண வந்தேன், தொழில் பண்ணுன்னு தொழில் பண்ணுங்க. அது சாப்பாட்டுக்கு, வயிற்று பிழைப்புக்கு தேவைதான். நம்ம இருக்கிற வீட்டுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்குது, சாப்பிடணும், இருக்கிற காலம் வரைக்கும் அந்த அளவுக்கு தான் அந்த செல்வத்துக்கான வேலை. எஞ்சியது என்ன பண்ண போகிறோம்? அவருக்கு செய்யணும், அவருக்கு செய்யணும், அவனுக்கு செய்யணும். ஏன்? அப்போ தான் பிறவி கடலை கடக்கிறதுக்கு வழி கிடைக்கும். நீங்கள் அறம் செய்யாமல் பிறவி கடலை கடக்க இயலாது. அறம் செய்வதிலேயே எது மிகப்பெரிய அறம்? திருமணத்துக்கு உதவி செய்வதா, கல்விக்கு உதவி செய்வதா, மருத்துவ உதவி செய்வதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒவ்வொரு படிநிலைகளில் நிற்கும். எது மிகப்பெரிய அறம் அப்படின்னா சிவபெருமானுக்கு செய்வதே மிகப்பெரிய அறம். நமக்கு இடைப்பட்ட ஆட்கள் நம்ம அறிவை மயக்கி மயக்கி என்ன பண்ணிட்டாங்க, சாமிக்கெல்லாம் பண்ணாதையா ஆசாமிக்கு பண்ணுன்னு போட்டு அறிவை மழுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுதான் புண்ணியம், நீ போய் இங்கே போய் பண்ணு, அதை போய் பண்ணு, அதை போய் பண்ணுங்க. சிவபெருமானுக்கு செய்வதுதான் மிகச்சிறந்த அறம் என்பதை சிவஞான சித்தியார் என்கிற நூல் குறிப்பிடுகிறது. நான் சொல்றேன்னா ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. மைக் இருக்குது, மேடை இருக்குது, நீங்கள் எப்படி எனக்கு கேள்வி கேட்க போகிறதில்ல அப்படின்னு நான் பாட்டு அடிச்சு விடலாமா என்ன? சிவஞான சித்தியாரில் இதற்கான பாட்டு இருக்கிறது. எனவே அறம், இறைவன் அறத்தின் வடிவமானவன். அப்ப அறம் செய் அறம் செய்ன்னு சொன்னாங்களே, யாருக்கு செய்யட்டும்?
மக்களுக்கும் செய்யுங்க, ஆனால் மக்களுக்கே செய்யணும்னு நினைக்காதீங்க. அவனுக்கு செய்வதுதான் மிகச்சிறந்த அறம் என்பதை இந்த மண்ணில் வாழ்ந்த மன்னர்களும் அருளாளர்களும் நமக்கு நிகழ்த்தி காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது அறிவுக்கு ஏறவே மாட்டேங்குது. நம்ம வினையினுடைய வலிமை, அறியாமையினுடைய வலிமை, எத்துணை முறை இதை திரும்ப திரும்ப சொன்னாலும் உள்ளுக்குள்ளே போய் தைக்க மாட்டேங்குதுங்க.